ஐயா வன்னியர் இனமே போராடு,
போராடுவோம் போராடுவோம்.
வன்னியர் இனமே போராடு,
போராடுவோம் போராடுவோம்.
இருபது இருபது விழுக்காடு.
போராடுவோம்
போராடுவோம் போராடுவோம் போராடுவோம் போராடுவோம். போராடுவோம். வன்னியர் நாங்கள் இரண்டு கோடி
வன்னியர் நாங்கள் இரண்டு கோடி
இருந்து விட்டு இருப்பதை தேடி
இருந்து விட்டு இருப்பதை தேடி தரமாட்டார் தரமாட்டார்.
தரமாட்டார் தரமாட்டார் கண்டு கொடுப்பவர் தரமாட்டார் விடமாட்டார் விடமாட்டார் மருத்துவர் ஐயா விடமாட்டார்.
கண்டு கொடுப்போர் தரமாட்டார். விடமாட்டார் விடமாட்டார். மருத்துவர் ஐயா விடமாட்டார்.
ஓய மாட்டோம் ஓய மாட்டோம்
ஓய மாட்டோம் ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம் ஓய மாட்டோம்
ஓய மாட்டோம் ஓய மாட்டோம்.
உரிமை பெறாமல் ஓய மாட்டோம்.
உரிமை பெறாமல் ஓய மாட்டோம்.
போக மாட்டோம் போக மாட்டோம் போக மாட்டோம் போக மாட்டோம்
போக மாட்டோம் போக மாட்டோம். போக மாட்டோம் போக மாட்டோம்.
பதில் கிடைக்காமல் போக மாட்டோம்.
பதில் கிடைக்காமல் போக மாட்டோம்.
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
எண்பத்தேழு ஆண்டுகளாக
எண்பத்தேழு ஆண்டுகளாக
ஒதுக்கீடு கோரிக்கையில் விட மாட்டோம் விட மாட்டோம்
விடமாட்டோம் விடமாட்டோம்.
தந்த வன்னியரே
இன்னுயிர் தந்த வன்னியரே உங்களுக்கெல்லாம் வீர வணக்கம்.
உங்களுக்கெல்லாம் வீர வணக்கம். மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம்
மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம்.
வன்னியர் இனத்தில் முதுகில் குத்திய
மணியில் முதுகில் குத்திய உன்னை தன்னை மறக்க மாட்டோம்.
இந்த தனிமையை மறக்க மாட்டோம். முப்பது நமது இருபது விழுக்காடு. வன்னியர் இனமே போராடு.
வன்னியர் இனமே போராடு.
ஐயா காட்டும் வழியோடு
ஐயா காட்டும் வழியோடு
வன்னியர் இனமே நடைபோடு.
வன்னியர் இனமே நடைபோடு.
விட மாட்டோம் விட மாட்டோம் விட மாட்டோம் விட மாட்டோம்
விட மாட்டோம் விட மாட்டோம். விட மாட்டோம் விட மாட்டோம்.
பெருகாமல் விட மாட்டோம்.
விட மாட்டோம்.
அதோ பாரு காக்கா, அதோ பாரு காக்கா, எங்களுக்கு இல்லை இருபது விழுக்காடா.
அதோ பாரு காக்கா, அதோ பாரு காக்கா. எங்களுக்கு இல்லை இருபது விழுக்காடா.
போராடுவோம் போராடுவோம் ஐயா வழிகாட்டும் வரை போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம். ஐயா வழிகாட்டும் வரை போராடுவோம்.
வென்றெடுப்போம் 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 இட ஒதுக்கீடை வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம் வென்றெடுப்போம். வென்றெடுப்போம் வென்றெடுப்போம். இட ஒதுக்கீடை வென்றெடுப்போம்.
ஏய்.